C S K in Siddhas skin health foundation மூலமாக உணர்வோம் cutaneous HORN. Cutaneous HORN என்பது தோலின் மேற்பரப்புக்கு மேலே கொம்பு போன்ற ஒரு வளர்ச்சியை உண்டாக்கும். இதனுடைய வடிவமானது கூம்பு வடிவில் காணப்படும். Cutaneous HORN என்பது ஒரு லத்தீன் வார்த்தை. Cutaneous HORN என்று பெயர் அழைக்கப்படுவதற்கு காரணம் ஜெர்மன் மருத்துவ வல்லுநர்களான பரோன் காரல் வான் மற்றும் சிலர் கொம்பு என்று சொல்வது புரிந்து கொள்வதற்காகத்தான். ஆனால் இது பார்ப்பதற்கு ஆடு, மான் போன்றவற்றில் இருக்கும் கொம்பை போன்றே காணப்படும். அவற்றில் உண்டாகும் கொம்புகளானது எலும்பின் வளர்ச்சியினால் உண்டாகுவது. கொம்பு போன்ற வளர்ச்சியானது கெரட்டின் அதிகமாக உற்பத்தியாகும் பொழுது ஏற்படுகின்றது. இந்நிலையை ஹைப்பர் கெரட்டோசிஸ் என்று சொல்லலாம். பொதுவாக கெரட்டின் என்பது மனித உடலில் மயிர் மற்றும் நகம் போன்றவற்றை உருவாக்குவதற்கான பொறுப்பான புரதமாகும். Cutaneous HORN என்பது சூரிய ஒளிக்கதிர்களில் உள்ள அல்ட்ரா வயலட் கதிர்கள் அதிகமாக தோலில் படும் பொழுது உண்டாகலாம். சூரிய ஒளிக்கதிர்கள் அதிகமாக படக்கூடிய இடங்களில் தான் அடிக்கடி உண்டாகும். பிற நோய் நிலைகள் உண்டாகும் பொழுது ஏற்படலாம். ஹெச்பிவி என்று சொல்லக்கூடிய ஹியூமன் பாப்லியோமா வைரஸ் தொற்றுகள் உள்ளவர்களுக்கும் ஃபேர் ஸ்கின் வயது அடைந்தவர்களுக்கும் பெரும்பாலும் ஏற்படலாம். பெண்களை விட ஆண்களுக்கு கொம்பு போன்ற வளர்ச்சியானது அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பொதுவாக முகம், காதுகள் மற்றும் முன்கை பகுதிகளில் ஏற்படலாம். நகப்பகுதிகளில் கொம்பு போன்ற வளர்ச்சிகள் உண்டாகும். குறிப்பாக கட்டை விரல் நகத்தில். ஆண்குறி பகுதியிலும் கொம்பு போன்ற வளர்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. தோலில் உண்டாகும் மாற்றங்களை பற்றி பார்க்கலாம். மேல்தோல் பகுதியில் கொம்பு போன்ற வளர்ச்சியானது உண்டாகும் பொழுது அறிகுறிகள் என்று எதுவும் காணப்படாது. இதனுடைய வண்ணங்களானது பழுப்பு நிற மஞ்சள் நிறத்திலோ அல்லது தோலின் நிறத்திலோ காணப்படும். வளர்ச்சியானது மில்லிமீட்டரில் இருந்து சென்டிமீட்டர் அளவு அதிகரித்து கொண்டே செல்லும் அல்லது அதே நிலையில் இருக்கும். அடிப்பகுதி அகலமாக இருப்பதை விட நீளம் இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். அரிதாக தோலில் ஏற்படும் வளர்ச்சியானது கொம்புகள் போன்று பெரிதாக வளரும் அல்லது அதே நிலையில் இருக்கும். அடிப்பகுதியானது சிவந்தும் தடித்தும் காணப்படும். ஒன்றுக்கும் மேற்பட்டும் கூட பாதிப்புகள் ஏற்படலாம் ஒரு நபருக்கு. தோலில் ஏதேனும் பாதிப்புகள் உண்டாகும் பொழுது வலி, இரத்த கசிவு, தொற்றுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. முகப்பகுதியில் உண்டாகும் கொம்புகள் போன்ற வளர்ச்சியானது தோல் புற்றுநோயாக மாறலாம். அது மனிதர்கள் மட்டும் இல்லாமல் பூனை, நாய் போன்றவற்றிற்கும் உண்டாகலாம். ஆனால் அது உண்டாவதற்கான காரணங்கள் விலங்குகளிடையே ஏற்படும் வைரஸ் தொற்றினால் ஏற்படுகின்றது. தோலின் மீது ஏதேனும் வளர்ச்சி உண்டானால் அதை மருத்துவரிடம் ஆலோசிக்க வேண்டியது மிகவும் முக்கியம். ஏனெனில் தோல் புற்றுநோய் வளர்ச்சியாக கூட இருக்கலாம். இதனை உறுதிப்படுத்துவதற்காக மருத்துவர் அதில் ஏற்படும் குறிகுணங்கள் மற்றும் நோய்க்கான வரலாறை கொண்டு அறிவார். அல்லது பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்ற தோலின் அடிப்பகுதியை எடுத்து ஸ்கின் பயாப்சி முறைக்கு அனுப்பப்படும் பொழுது தோல் புற்றுநோய் வகையா என்பதனை உறுதிப்படுத்த முடியும். வேற்றுமைப்படுத்தக்கூடிய தோல் நோய்கள் பற்றி பார்க்கலாம். Viral warts, seborrheic keratosis, psoriasis, viral infection போன்ற நிலைகளில் இருந்து வேற்றுமைப்படுத்த வேண்டும். ஏனெனில் இவற்றிலும் கூட தோலின் மீது வளர்ச்சிகள் உண்டாகலாம். குட்டேனியஸ் ஹார்னில் இருந்து அடுத்த நிலையாக ஏற்படும் பாதிப்பு ஆனது keratoacanthoma. இது பொதுவாக அரிதான நிலைதான். இதனுடைய அடிப்பகுதியானது மூன்று சென்டிமீட்டர் வரை வளர்ச்சியடையக்கூடிய தன்மையுடையது. மருத்துவ முறைகள் பற்றி பார்க்கலாம். தோலின் மீது ஏதேனும் வளர்ச்சிகள் உண்டானால் ஆரம்ப நிலையிலே மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியமானது. ஏனெனில் தோலின் மீது ஏற்பட்டிருக்கும் வளர்ச்சியானது benign and malignant skin cancer வகையைச் சார்ந்ததா அல்லது இயல்பானதா என்பதை கணிப்பதற்காக. கொம்பு போன்ற வளர்ச்சிகள் உண்டான அடிப்பகுதியில் சிவந்தல், அதனுடைய நீளம் அதிகரித்தல், அகலம் தடித்து வருதல், அதனை சுற்றியுள்ள தோலில் குத்தல் போன்ற உணர்வுகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை ஆலோசிக்க வேண்டும். ஏனெனில் இந்த குறிகுணங்கள் அனைத்தும் தோல் புற்றுநோய்க்கான குறிகுணமாக இருக்கலாம். தோலின் மீது ஏதேனும் வளர்ச்சிகள் உண்டானால் அதை செல்ஃப் மெடிகேஷன் முறைகள் அல்லது வீட்டு முறை வைத்தியங்களை பின்பற்றக்கூடாது. வளர்ச்சியை ஏதேனும் பிளேடு அல்லது கூர்மையான பொருட்களை கொண்டு சீவுதல் செய்யக்கூடாது. மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பின்புதான் அதற்கான சிகிச்சை முறை மற்றும் வீட்டு முறை வைத்தியத்தையே பின்பற்ற வேண்டும். சில நிலைகளில் தோல் புற்றுநோய்களாக இருக்கும் பட்சத்தில் செல்ஃப் மெடிகேஷன் வீட்டு முறை வைத்தியங்களானது உயிரை பாதிக்கும் அளவு தன்மையுடையதாக மாறலாம். வெளிப்புறமாக பயன்படுத்தும் cutaneous HORN ஆயின்மென்ட் மூலமாக. மேலும் தோல் நோய்கள் பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அணுகவும். நான் உங்களோட சித்த மருத்துவர் லோகநாதன் சந்தோஷ்குமார். நோயில்லா தலைமுறையே நமது நோக்கம். நன்றி, வணக்கம்.